ஒரு நடிகை ஒரு பத்திரிகைக்காரரை பார்த்து ஸ்டூபிட் கொஸ்டின், எல்லாரும் எங்களை திருநங்கை திருநங்கன்னு திட்டியில் கடைசியில் கிளைமேக்ஸ்லாம் வந்து ஒரு குண்டத்துக்கு போட்டு ப்ரெஸ் மீட்டை போட்டாங்க. சாங்கில் வந்து கதாநாயகியை கௌரி கிருஷ்ணனை தூக்கி சுற்றுறாரு ஹீரோ. அவர் ஒரு தமாஷா என்ன கேட்டுட்டாருன்னா, பாலச்சந்தர் எழுதி இயக்க படத்தில் நீ எந்த கடையில் அரிசி மூட்டை வாங்குற, எடையை பற்றி கேட்டதற்கு கார்த்திக் எடையை பற்றி கேட்டதுக்கு அவர் என்ன சொல்றாரு, இது எங்கள் அக்கா மாதிரி இருக்கு. ஒருவேளை அக்கா மாதிரி இல்லைன்னா வேற மாதிரியா மச்சான் அவன் கேள்வி கேட்டு அவர் கேள்வி கேட்டு இந்த நம்ம கச்சா மச்சான்னு. அப்படிப்பட்ட எங்களை ஏன் நீங்கள் வந்து வதக்கிறீங்க? இதான் என்னுடைய கேள்வி. அதில் பேசும்போது வார்த்தைகள் ஸ்டூபிட் கொஸ்டின் ஒரு வார்த்தை சொல்றாங்க. ஸ்டூபிட் கொஸ்டின் ஒரு ப பத்திரிகைக்காரனை பார்த்து ஒரு நடிகை கேட்குறா, அது தப்பு இல்லையா? ஆ சொல்லுங்க. நாங்கள் ஸ்டூபிட் மாதிரி படம் எடுத்திருக்கான், ஸ்டூபிட் பிக்சர்னு சொல்ல முடியுமா?
இந்த கொடைக்கானல்ல ஒரு கோடி மரம் இருக்கலாம், அதுல ஒத்த மரம் காத்து கூட என் அப்பன் தலைமுடிய தொடணும்னா எங்களை கேட்டுதாலும் தொடணும்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம். Peoples Talk சேனல் நேயர்களே, பத்திரிகையாளர்களை அவமதிக்கும் நடிகை. சமீபத்தில் அதர்ஸ் என்று ஒரு படம் வெளிவந்திருக்கிறது. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிருக்கு. இதுக்கான ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷன் ஒரு நான்கு தினங்களுக்கு முன்பு நடந்தது. இந்த படத்தினுடைய கதை என்னென்னா, ஆரம்பத்தில் ரொம்ப பரபர பரபரன்னு ஏதோ ஒரு நாலஞ்சு இடத்துல க ஆக்சிடென்ட் நடக்கும், பெண்கள் இறந்து போவாங்க, அப்புறம் அனாதை ஆசிரமத்துக்கு போவார், அப்படியே கதை போயிட்டு கடைசியில் இந்த மெயின் கதையெல்லாம் விட்டுட்டு திருநங்கையுடைய ஒரு வக் வன்மமான கதை. திருநங்கைன்னா நமக்கு பார்த்த உடனே ஒரு இறக்கம் வரும். சரி, அவங்க வந்து மற்ற பாலினத்தவர், அதான் அதர்ஸ், ஆண்பால் பெண்பாலினம், அடுத்தது அவர் அதர்ஸ் மற்ற இனத்தவர். அவங்க பேரில் நமக்கு எப்போவுமே வந்து ஒரு மரியாதை இருக்குது, அதான் உண்மை. அப்படிப்பட்ட மரியாதைக்குரிய திருநங்கை ஒருத்தி என்ன பண்ணுறா, எல்லாரும் எங்களை திருநங்கை திருநங்கன்னு திட்டியில் உங்களை பழி வாங்குறேன்னு சொல்லி பிரசவ ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போய் அந்த ஹார்மோனை கெடுத்து எல்லா பிறக்க போகும் எல்லா குழந்தைகளையுமே திருநங்கை ஆக்கிறதுக்கு ஒரு சதி பண்ணுது. இது மோசமான ஒரு கற்பனை. இது எப்படி அந்த டைரக்டருக்கு வந்ததுன்னு தெரியலை. அந்த படத்தில் நானும் நடிச்சிருக்கேன், நான் நானாகவே பத்திரிகைக்காரனாகவே நடிச்சிருக்கேன். அதனால் டைரக்டரை குறை சொல்ல முடியாது. அவருடைய கற்பனை, அதை நாம் ஏன் குறை சொல்லிகிட்டு இருக்கணும். ஆனால் பத்திரிகையாளர் சந்திப்பில் படம் முடிந்த பிறகு இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு நடக்குது. அதுக்கு முன்னால் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடக்குது. அது முன்னால் உள்ள பத்திரிகையாளர் சந்திப்பில் இதையெல்லாம் இந்த கான்ட்ரவர்சியெல்லாம் கேட்க விரும்பாத ஒரு பத்திரிகையாளர், அவரும் கிட்டத்தட்ட எல்லா பத்திரிகையும் இருந்திருக்காரு. ஒரு இருபது வருஷமாக தொடர்ந்து பத்திரிகையாளராக இருக்கார், பத்திரிகையாளர் சங்க செயலாளர். கொஞ்சம் எல்லா பத்திரிகையாளர் சந்திப்புலையும் அவர் தான், அவர் குரல் தான் ஓங்கி நிற்கும். கடைசியில் கிளைமேக்ஸில் நான் வந்து ஒரு குண்டத்தூக்கி போட்டு இப்போ ப்ரெஸ் மீட்டை முடிச்சிடுவேன். இது என்னுடைய கடமை. ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா அவங்க கேட்ட கேள்வி எதுவுமே வராது, நான் கேட்ட கேள்வி தலைப்பாக வரும். சமீபத்தில் நடந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் கூட நீங்கள் இந்துவாகி விட்டீர்களான்னு மனோவை நான் கேள்வி கேட்டிருப்பேன், அதுதான் பெருசாக வந்துச்சு. அந்த பத்திரிகையாளர் சந்திப்புலையும் அவங்க அவர் கார்த்தி நிறைய கேள்விகளை கேட்டார். அப்போ கேள்வி கேட்கும்போது அந்த ட்ரெய்லர் போடும்போது சாங் போட்டாங்க. சாங்கில் வந்து கதாநாயகியை கௌரி கிஷனை தூக்கி சுற்றுறாரு ஹீரோ. அவர் ஒரு தமாஷா என்ன கேட்டுட்டாருன்னா, நீங்கள் கதாநாயகியை தூக்கி சுற்றுறீங்களா, அவங்க எடை எடை என்னன்னு கேட்டார். வழக்கமாக அவர் என்ன சொல்லுவார், ரெண்டு நடிகை இருக்காங்க படத்தில், ஒரு மனைவி இன்னொன்று தோழி ஐயா சப் இன்ஸ்பெக்டரு, யாருக்கிட்ட உங்களுக்கு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகணும்னா கேட்பார். அவர் என்ன நேரமோ தெரியலையோ வேற மாதிரி கேள்வி கேட்டார் பாலிஷா. இந்த கேள்வியில் எந்த வித குரோதமும் இல்லை, வன்மமும் இல்லை. ஏன்னா இதுக்கு முன்னாடி உதாரணமாக நிறைய படங்களை வந்திருக்கு. பிரபு வந்து கொஞ்சம் இதாக இருப்பார். வைரமுத்து பாலச்சந்திர எழுதி இயக்க படத்தில் நீ எந்த கடையில் அரிசி மூட்டை வாங்குற அப்படின்னு ஒரு பாடல் எழுதியிருப்பார். பிரபுவை பார்த்து அவருடைய நண்பர் பாடுவார். பிரபு இதை தப்பாக நினைக்கவே இல்லை. ஒரு முறை நானும் பிரபுவும் ஷூட்டிங்கில் சந்திச்சுக்கிட்டோம். அப்போ நாங்கள் ரெண்டு பேருமே இப்போ மாதிரி இல்லை, அப்போ bayilvan, ரெண்டு பேருமே bayilvan. அவர் ஒரு bayilvan, நான் ஒரு bayilvan. அவருக்கு அது ரெண்டாவது படம், சி வி ராஜேந்திரன் டைரக்ட் பண்ணார். அப்போ அந்த படத்தில் நாங்கள் ரெண்டும் பேசிகிட்டு இருந்தோம். அப்போ கேமராமேன் சொன்னார், யோ நீங்கள் ரெண்டு பேர் இருந்தீங்கன்னா வேறு யாருமே பக்கத்தில் நிற்க முடியல, ரெண்டு பேரும் அடைச்சிக்கிறீங்கன்னு. அப்போ சிரிச்சுக்கிட்டே பிரபு சொன்னார், என்னென்ன எப்படி சொல்கிறாரு அப்படின்னா, ஆமாம் நாம் ரெண்டு பேரும் குண்டாக இருக்கோம்ல அப்படின்னு சொன்னேன். அண்ணே தப்பாக நினைக்காதீங்கண்ணே, நாமெல்லாம் யானை, யானை வந்து குண்டாக தான் இருக்கணும், யானை மெலிஞ்சிருந்தா சோத்துக்கு இல்லாமல் இருக்குன்னு நினச்சிருவாங்க. ஸோ நாம் ரெண்டு பேரும் யானைகள்னே அப்படின்னு சொன்னார். அதை அவர் சேலஞ்சாக எடுத்துக்கிட்டாரு, ஒரு சந்தோஷமாக எடுத்துக்கிட்டார். ஏங்க அப்போவே குண்டு மணி அப்படின்னு ஒரு நடிகர் இருந்தார். ஏன் காமெடி நடிகை இல்லையா, ஆர்த்தி கணேஷ் இல்லையா, அதுக்கு முன்னால் பிந்து கோஸ் இல்லையா? யாராவது ஏதாவது என்னைய குண்டு இருக்குன்னு ஏதாவது கோவப்பட்டாங்களா? இல்லவே இல்லை. ஆனால் அவங்களுக்கு காரணம் அது அல்ல.
என்னன்னா, அவர் திடீர்னு அது எங்கள் அக்கா மாதிரின்ட்டார். எடையை பற்றி கேட்டதற்கு கார்த்திக் எடையை பற்றி கேட்டதுக்கு அவர் என்ன சொல்லிட்டாரு, அது எங்கள் அக்கா மாதிரின்ட்டார். அவரும் தப்பாக தான் சொன்னார். ஒருவேளை அக்கா மாதிரி இல்லைன்னா வேற மாதிரியா அப்படின்னு கேள்வி போகும். அந்த அக்கா மாதிரின்னு சொன்னதை ஹீரோட்ட கௌரி கிருஷ்ணன் கேட்க முடியாது. ஏன்னா அவர் தான் ப்ரொடியூசர், அவர் தான் காசு கொடுக்கணும், காசு கொடுத்தார். ஸோ அவரிடம் என்னை அக்கான்னு சொல்லிட்டியே அப்படின்னு கோவப்படுறதுக்கு பதிலாக கார்த்திக் மேலே கோவப்பட்டார். இதான் நடந்தது. இது யாருமே புரிஞ்சுக்கல. ஆனால் அதோடு நிறுத்தியிருக்கலாம். சில விஷயங்களை அப்படியே இக்னோர் பண்ணிடணும். சரி, அந்த சமயத்தில் கேட்டோம் ரைட்டு அப்படின்னு அதை மறந்துடணும், இக்னோர் பண்ணிடணும். அது இல்லாமல் யூடியூப்பில் போய் கச்சா முச்சான்னு அவன் கேள்வி கேட்டிருக்கான். ஒருத்தன் கேள்வி கேட்டுக்கு இந்த அம்மா கச்சா முச்சான்னு பேசிச்சு. நான் என்ன சொல்கிறேன், பத்திரிகைக்காரங்க மேலே உங்களுக்கு என்ன கோபம்? பத்திரிகைக்காரங்க யார்? இதே ப்ரொமோஷனில் டைரக்டர் ப்ரொடியூசர் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் தான் எங்கள் படத்தை கொண்டு சேர்க்கணும், நல்ல முறையில் சேருங்க, குறைகளை என்கிட்ட சொல்லுங்க, நிறைகளை பேசுங்க, எழுதுங்க சொல்லி கெ கெஞ்சி கூத்தாடுறீங்களா இல்லையா? நாங்களும் எத்தனையோ படத்தை நான் தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் கச்ச கச்சா மச்சான்னு பேசியிருக்கேன், நான் இல்லைன்னு சொல்ல. மா மற்றவங்கெல்லாம் பூசி மெழுகிடுவாங்க. எந்த படத்தையும் யாரும் குறை சொல்வதில்லை என்னை தவிர. அப்படி இருக்கும்போது நீங்கள் எதுக்கு பத்திரிகைக்காரங்க மேலே கோவப்படுறீங்க? இப்போ என்னை பொறுத்தவரை அனுபவம், நல்லா பேசணும்னா பாராட்டி பேசணும்னா எந்த நடிகர் நடிகையும் பாராட்டவே மாட்டாங்க. ரேர தேவதர்ஷினி, ரவி மரியா, ராதாரவி இப்படி போன்றவர்கள் ஃபோன் பண்ணி அண்ணே நல்லா இருந்துச்சுன்னு, நீங்கள் சொன்ன நல்லா இருந்துச்சுன்னு ரொம்ப சொல்லியிருக்காங்க, பாராட்டியிருக்காங்க. ஏன் ஆரம்பத்தில் சூர்யாவே என்னை ஃபோனில் கூப்பிட்டு நல்லா பேசுறீங்கண்ணே அப்படின்னு சொன்னவர். கார்த்திக் வந்து பரதீவிரம் இடத்துல ஃபோனில் பேசி என்கிட்ட பாராட்டினார். இது சில விதிவிலக்கள் உண்டு. ஆனால் ஏதாவது ஒன்று கடிச்சிட்டோம்னு வச்சுங்க, அந்த சீனில் பாவனை நல்லா இல்லைன்னு வச்சுங்க, ஏன்னே என்னை போட்டு படுத்துறீங்க, என்னை இவனும் கூப்பிட மாட்டானே. ஸோ விமர்சித்தால் மட்டுமே நம்மளை கண்டுப்பாங்க, பாராட்டம் கண்டுக்க மாட்டாங்க. இதுதான் சினிமாக்காரங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாங்கள் எங்கள் பேரை எழுதுறதை விட, எங்கள் பேரை உச்சரிக்கிறதை விட உங்கள் பேரை தான் அதிகமாக உச்சரிச்சிருக்கிறோம். அப்படிப்பட்ட எங்களை ஏன் நீங்கள் வந்து வதைக்கிறீங்க? இதான் என்னுடைய கேள்வி. ஒரு பத்திரிகையாளர் அவர் ஒன்று ஒன்று உன்னோட அண்ணன் அண்ணன் மாதிரி இருக்கார். அவர்கிட்ட போய் எதுக்கு இவ்வளவு சண்டை, காய்ச்சி முச்சுன்னு ஒரே சண்டை. அதில் பேசும்போது வார்த்தைகள் ஸ்டூபிட் கொஸ்டின் ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. ஒரு நடிகை ஒரு பத்திரிகைக்காரரை பார்த்து ஸ்டூபிட் கொஸ்டின் நீ சொன்னதே கண்டனத்துக்குரியது. இதை நான் வன்மையை கண்டிக்கிறேன். ஸ்டூபிட் கொஸ்டின்னு கொஸ்டினை கேட்டா என்ன, இல்லை சம்மந்தப்பட்டவரை கேட்டா என்ன? அப்போ நீங்கள் ஸ்டூபிட் கொஸ்டின் சொன்னது தப்பு இல்லை, ஆனால் அவர் பாடி ஷேமிங்னு சொன்னது தப்பாக போச்சு.
என்ன அது, ஒரு கண்ணில் வெண்ண ஒரு கண்ணில் சுண்ணாம்பா? கண்டன அறிக்கையை வெளியிடுகிறவர்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். ஸ்டூபிட் கொஸ்டின் ஒரு ப பத்திரிகைக்காரனை பார்த்து ஒரு நடிகை கேட்குறா, அது தப்பு இல்லையா? ஆ சொல்லுங்க. நாங்கள் ஸ்டூபிட் மாதிரி படம் எடுத்திருக்கான், ஸ்டூபிட் பிக்சர்னு சொல்ல முடியுமா? என்னன்னே நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு படம் எடுத்திருக்கோம், கோடிக்கணக்கில் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஸ்டூபிட்னு சொல்லிட்டீங்களே, சொல்லுவீங்களா இல்லையா? இப்போ நாங்கள் சொன்னால் தப்பு, அது சொன்னால் தப்பு இல்லை. இவர் உன் எடை என்னன்னு சம்மந்தப்பட்ட நடிகை கேட்கல, ஹீரோவை தான் கேட்டார். அதுவும் ஒரு குஷியாக கேட்டார், வெயிட் அதிகமா அப்படிங்கிற ஒரு யூகத்தில் கேட்டார். தவிர அது என்னோட பாடி ஷேமிங்கிற அளவுக்கு எனக்கு புரியலையே. ஏங்க, ஒரு காலத்தில் ரொம்ப ஒல்லியாக இருந்த சரிதா இப்போ சமீபத்தில் நடித்த படங்களில் குண்டாக இருந்தாங்க. அது பாடி ஷேமிங் என்னையா வருத்தப்பட்டுச்சா? இல்லவே இல்லையே. பாடி ஷேமிங் என்று யாருமே சொல்வதில்லை. ஏன்னா அவங்கவுங்க கண்ணில் ஒருத்தி அழகாக இருக்கும், ஒருத்தி வேற மாதிரி இருக்கும், அதை நம்ம சொல்ல முடியாது. இப்போ கூட நான் சமீபத்தில் ஒரு படம் பார்த்தேன். ஹீரோயினை விட பக்கத்தில் இருந்த ஹீரோ, இந்த துணை கதாநாயகி தான் ரொம்ப அழகாக இருந்தா. என்ன செய்ய முடியும்? ஹீரோவுக்கு டைரக்டருக்கு அந்த பொண்ணை ஹீரோயினை செலக்ட் பண்ணியிருக்காரு. அது நம்ம தப்பா, அவர் தப்பு தானே? அது சொல்லாமா? இந்த மாதிரி எதுக்கு சொல்ல வர்றேன்னு சொன்னால், பத்திரிகையாளர்களை தயவு செய்து புண்படுத்தாதீர்கள். நடிகர் நடிகைகளுக்கும் கதாநாயகர்களுக்கும் சரி, இயக்குநர்களும் சரி, எந்த சூழ்நிலையிலும் பத்திரிகைக்காரர்களை புண்படுத்தாதீர்கள். அவன் யார் தெரியுமா? பத்திரிகைக்காரங்கிறது யார் நினைக்கிறீங்க நீங்கள்? புலவன்க. இன்னைக்கு பாரி வேலையில் எல்லாரும் பேசுகிறோம். அது காரணம் என்ன? எவனோ ஒருத்தன் எழுதி வச்சுட்டு போயிட்டான், முல்லைக்கு தேறிந்த பாரின்னு. அவனும் ஒரு புலவர் தான். எனவே கர்ணன், கர்ணனை ஏன் வந்து எல்லாரும் பாராட்டுறாங்க? கொடுத்தான், கொடுத்ததை சொன்னான். கொடுத்ததை சொ சொல்லலைன்னா எவனுக்கு தெரியும்? இன்றைக்கு அரசாங்கங்களுடைய சாதனைகளை எல்லாம் விளம்பரமாக பத்திரிகைகளுக்கு கொடுக்குறாங்க. அது சொல்கிறது யாரு? பத்திரிகைக்காரன் தானே. எனவே பத் மறுபடியும் சொல்கிறேன், இறுதியாக சொல்கிறேன், பத்திரிகைக்காரங்களை வசப்பாடின விமர்சித்த எந்த சினிமாக்காரனும் நல்லா இருந்ததா சரித்திரமே கிடையாது. பழைய கால சினிமா வரலாற்றை புரட்டி பாருங்க. சினிமாக்காரர்களால் வாழ்ந்த பத்திரிகைக்காரன் யாரும் கிடையாது. பத்திரிகைக்காரர்களால் வாழ்ந்த சினிமாக்காரர்கள் ஜாஸ்தி. பத்திரிகைக்காரன் எல்லாரும் அனாதையாக சாப்பிட்றான். ஒரு சிலர் பணம் கொடுத்து உதவுறாங்க, நான் இல்லைன்னு சொல்ல. எல்லாரும் சரிங்களா? நீங்கள் நன்றி கடன் என்ன செஞ்சிருக்கீங்க? ஒன்றும் கிடையாது. நாங்கள் நன்றி கடனை எதிர்பார்த்தும் இந்த தொழிலுக்கு வரலை. எனவே உங்களை நாங்கள் மதிக்கிறோம், எங்களை நீங்கள் மதிக்கிறீங்க. மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.